රනිල් වික්‍රමසිංහගේ ආර්ථික ප්‍රතිපත්තිය මොකද්ද?
ரணில் விக்ரமசிங்கவின் பொருளாதார திட்டம் என்ன?
රටේ සියලු සම්පත් විකුණන එක.
இந்நாட்டில் இருக்கின்ற சகல பொருட்களை விற்பனை செய்வது.
ටෙලිකොම් විකුණනවා.
டெலிகாமை விற்பனை செய்கின்றார்.
රක්ෂණ සංස්ථා විකුණනවා.
காப்புறுதி கூப்பிடாரத்தை விற்கின்றார்.
ගෑස් සමාගම් විකුණනවා.
கேஸை நிறுவனத்தை விற்கின்றார்.
ලංකා හොස්පිටල් එක විකුණනවා.
லங்கா ஹாஸ்பிட்டலை விற்றிருக்கின்றார்.
හෝටල් ටික විකුණනවා.
இருக்கின்ற ஹோட்டல்களை விற்கின்றார்.
ගොවිපොළවල් 31ක අක්කර 28000ක් විකුණනවා.
விவசாய நிலங்கள் 28,000 ஏக்கர்களை விற்றிருக்கின்றார்.
විකුණන දේශපාලනය.
விற்கின்ற ஒரு அரசியல்.
හොඳ දෙයක.
இது நல்லதா?
තව ටික දවසකින් වාලච්චේනේ කඩදාසි කම්මලත් විකුණනවා.
இன்னும் சிறு காலங்கள் வாழைச்சேனையில் கடதாசி தொழிற்சாலை விற்று விடுவார்.
නෝ විකුණනවා ඔක්කොම.
இது அனைத்தையும் விற்று விடுவார்.
ඒක තමයි ඒගොල්ලන්ගේ ප්‍රතිපත්තිය.
அதுதான் அவர்களின் பொருளாதார திட்டம்.
ඒක තමයි අවුරුදු 40ක් 50ක් ගියපු ප්‍රතිපත්තිය.
40-50 வருடங்களாக இதைத்தான் அவர்கள் அமல்படுத்தினார்கள்.
මේ අද නෙවෙයි විකුණන්න පටන් ගත්තේ.
இப்ப இல்ல அவர்கள் இதை விற்பனை செய்ய ஆரம்பித்தது.
1980 විකුණන්න පටන් ගත්තේ.
1980களில் இருந்து.
තුල්ලිරිය පේ කම්මල වික්කා.
தொழிலில் இருக்கின்ற ஆடை தொழிற்சாலையை,
මත්තේගොඩ රෙදි කම්මල වික්කා.
மத்தியகமையில் இருக்கின்ற ஆடை தொழிற்சாலையை, வேயங்கொடையில் இருக்கின்ற தொழிற்சாலையை,
වේයන්ගොඩ රෙදි කම්මල වික්කා. ඇඹිලිපිටිය කඩදාසි කම්මල වික්කා.
அம்பிலிப்பட்டியில் இருக்கின்ற கடதாசி தொழிற்சாலையை, கந்தளையில் இருக்க சீனி தொழிற்சாலை,
කන්තලේ සීනි කර්මාන්තශාලාව වික්කා. වැලිසර කිරිපිටි කම්මල වික්කා.
வெலிசரையில் இருக்கின்ற பால்மா உற்பத்தி, ஒருவரில் இருக்கின்ற இரும்பு தொழிற்சாலை, கின்தோட்டையில் இருக்கின்ற தொழிற்சாலைகளை, தங்கடோலில் இருக்கின்ற பிங்கன் சன்ஸ்தாவை,
ඔරුවල වාහන සංස්ථාව වික්කා. ගින්තොට තුනී ලෑලි සංස්ථාව වික්කා. දන්කොටුව පිඟන් සංස්ථාව වික්කා. පිළියන්දල පිඟන් කම්මල වික්කා.
பிலியந்தலையில் இருக்கின்ற தொழிற்சாலைகளை,
මාතලේ පිඟන් කම්මල වික්කා.
மாத்தளையில் இருக்கின்ற தொழிற்சாலைகளை இதை மாற்றம் செய்தார்கள்.
ඕකනේ කරේ. අලුත් දෙයක්ද මේක?
இது ஒரு புது விடயமா?
ඕන වෙනස මොකද්ද?
தேவையான மாற்றம் என்னது?
විකුණන එක නෙවෙයි.
விற்பது அல்ல, அவரை பாதுகாப்பது, புதிய தொழில்நுட்பத்தை கொண்டு வந்து உற்பத்திகளை அதிகரித்து புதிய அரசியல் ஒன்று தேவை.
ඒවා රැක බලාගෙන අලුත් තාක්ෂණ ගෙනල්ලා නිෂ්පාදන වැඩි කරන අලුත් දේශපාලනයක් ඕන. මේ මඩකලපුවට ඕන මොන දේශපාලනයක්ද?
மட்டக்களப்புக்கு தேவையானது எவ்வாறான அரசியல்?
වාලච්චේන කම්මල විකුණලා
வாழைச்சேனை இருக்கிற கடதாசத்தை விற்பனை செய்வதா?
මැෂින් ටික පරණ යකඩ වලට විකුණන ආර්ථිකයක් ඕන.
மெஷின்களை பழைய இரும்புக்கு விற்கின்ற ஒரு பொருளாதாரமா தேவை.
ඒක හරියට කරයි අවශ්‍ය නම් රනිල් වික්‍රමසිංහ.
அதை சரியாக ரணில் விக்ரமசிங்க செய்வார்.
හැබැයි අපි යෝජනා කරන්නේ මොකද්ද?
நாங்கள் உங்களுக்கு ஆலோசனை வழங்குவது
වාලච්චේන කඩදාසි කම්මලට පණ පොවලා
வாழைச்சேனை கடதாசி தொழிற்சாலைக்கு புதிய திட்டங்களை கொண்டு வந்து புதிய தொழில்நுட்பத்தை கொண்டு வந்து
අලුත් තාක්ෂණ ඇති කරලා මේ ඉන්න තරුණ පරම්පරාවට රැකියා ඇති කරලා
இங்க இருக்க இளைஞர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளை அமைத்து
රටේ ආර්ථිකය දියුණු පුළුවන් විදිහට අපි යෝජනා කරනවා.
நாட்டின் பொருளாதாரத்தை வளர்த்தெடுப்பதே எங்களது யோசனை.
ඒක නෙවෙයි ඕන වෙනස.
அதுதானே தேவையான மாற்றம்.
අවුරුදු 50කට වඩා වැඩි මේ විකුණන ආර්ථිකය.
50 வருடங்களுக்கு மேலாக இந்த விற்பனை அரசியலை செய்கிறார்கள்.
ඒගොල්ලෝ විකුණන ආර්ථිකය.
அவர்கள் விற்கின்ற அரசியல்.
ජාතික ජන බලවේගය අපි
தேசிய மக்கள் சக்தி நாங்கள் அதனை செய்கின்ற ஒரு அரசியல்.
හදන ආර්ථිකය. අන්න වෙනස.
அதுதான் மாற்றம்.